Top News.
இரட்டை இலை சின்னம் யாருக்கு? தற்போது அதிமுக இரண்டு அணிகளாக செயல்பட்டு வரும் நிலையில் எந்த அணிக்கு சின்னம் என்ற பிரச்னை எழும் அபாயம் உள்ளது. இரண்டு அணியினரும் தேர்தலில் போட்டியிடுவதாலும் மூன்றாவதாக தீபாவும் சின்னத்துக்கு சொந்தம் கொண்டாடுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த சிக்கலான சூழ்நிலையில் யாருக்கு சின்னம் கிடைக்கும் என்பதை தமிழகத்தில் பணியாற்றிய முன்னாள் தேர்தல் ஆணைய அதிகாரிகள் விளக்கியுள்ளனர். முன்னாள் தலைமை தேர்தல் ஆணையர் டி எஸ் கிருஷ்ணமூர்த்தி கூறுகையில், இப்போது நிலவரப்படி அதிமுக Sasikala பக்கமே உள்ளது. ஆகவே இரட்டை இலை சின்னமும் அவரிடமே இருக்கின்றது. அவர் சார்பில் நிறுத்தப்படும் வேட்பாளருக்கு அந்த சின்னம் கிடைக்கும். மற்றவர்கள் போட்டியிட்டால் சுயேட்சையாக தான் நிற்க முடியும் என்று தெரிவித்துள்ளார். அதேபோல முன்னாள் தலைமை தேர்தல் ஆணையர் வி. கோபாலசாமி கூறுகையில், ஆர் கே நகர் தேர்தல் பணி ஏற்கனவே தொடங்கிவிட்டது. ஆகவே தேர்தல் ஆணையத்தின் தீர்ப்புதான் வரவேண்டும். இந்த தேர்தலுக்குள் தீர்ப்பு வழங்கப்படாவிட்டால் Sasikala தான் பொதுச் செயலாளராக நீடிப்பார். சசிகலாவிற்கு எதிராக தீர்ப்பு வந்தால் கட்சி துணை பொதுச் செயலாளர் தினகரன் அதிமுக வேட்பாளரின் மனுவில் கையெழுத்திடுவார் என்று தெரிவித்தார். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.